மீன் குழம்பு, சங்கரா மீன் குழம்பு செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு வெங்காயம், தக்காளி, புளி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு நல்லா ஒரு 2 நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு. அதுக்கப்புறம் வடகம் ஒரு 2 ஸ்பூன், வெந்தயம் ஒரு ஸ்பூன், பூண்டு வந்து ஒரு 20 பல்லுக்கிட்ட எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் ஒரு பாத்திரத்தை வச்சுட்டு அதில் வந்து தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இது ரொம்ப சிம்பிளான குழம்பு தான். இது மாதிரி தான் எங்கள் பாட்டி இதுலேருந்தே செய்வாங்க. அதே மாதிரியே நாங்களும் செய்கிறோம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா தான் இருக்கும். ஸோ ஒரு ஸ்பூன் வெந்தயமும் வடகமும் போட்டுக்கிறோம் தாளிப்புக்கு. போட்டுட்டு லைட்டாக கிண்டி விட்டுக்கிறோம். கிண்டி விட்டுட்டு அது கூட வந்து நம்ம வச்சுருக்கோம்ல பூண்டு, அதையும் வந்து எண்ணெயிலே போட்டு வதக்கிக்கலாம். போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம நறுக்கி வச்சுருக்க வெங்காயத்தை வந்து சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். ஒரு கையளவுக்கு கருவேப்பிலை போட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்து நல்லா தக்காளி மசிகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். புளி கரைசல் வந்து ரெடி பண்ணிடலாம். புளி கரைச்சி வச்சுருக்கேன் ஆல்ரெடி. அதில் வந்து ஒரு 5 ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் போட்டுக்கலாம். எங்கள் ஃபேமிலி வந்து ஜாயின்ட் ஃபேமிலின்றதுனால நாங்கள் வந்து கொஞ்சம் குழம்பு வந்து நிறையவே வைப்போம். நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவு திட்டமாக வச்சுக்கிறதா இருந்தாலும் வச்சுக்கலாம். ஆனால் நான் குழம்பு நிறைய வைக்கிறதுனால 5 ஸ்பூன் அளவுக்கு வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் தான் சேர்க்குறேன். சேர்த்து அதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு சேர்த்து அதை நல்லா கரைச்சி விட்டுக்கலாம். இப்போ வந்து பாருங்கள், வெங்காயம் தக்காளிலாம் கொஞ்சம் நல்லா வதங்கி வந்துடுச்சு. அப்படி நல்லா கொஞ்சம் தக்காளி வந்து அப்படியே மசிச்சு மசிச்சு விட்டுக்கிறேன்.
நல்லா வதங்கிடுச்சு. நம்ம இந்த ஸ்டேஜில் வந்து புளி கரைச்சல் அந்த மிளகாத்தூள்லாம் ஆட் பண்ணி வச்சுட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு தண்ணியும் சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்தாச்சு. தண்ணி சேர்த்து இப்போ நம்ம இதை வந்து மூடி போட்டு கொதிக்க வச்சிடலாம். கொதிக்க வச்சுட்டு இப்போ வந்து நல்லா குழம்பு கொதிச்சிடுச்சு பாருங்கள். ஓரளவுக்கு தண்ணியே சுண்டி வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம மீன் சேர்த்துக்கலாம். சங்கரா மீன் வந்து 1 கிலோ வாங்கி வச்சுருக்கோம், அதை தான் போடுறோம். மீன் சேர்த்தாச்சு. மீன் சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷம் குழம்பு கொதிச்சா போதும், மீன் நல்லாவே வெந்துடும். இப்போ வந்து பாருங்கள், குழம்பு நல்லா கொதிக்குது. குழம்பு கொதிச்சு ஆஃப் பண்ணிட்டேன். அவ்வளோதான், இந்த டேஸ்டான மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் சிம்பிளாக வைக்கணுன்னா இது மாதிரி வச்சுக்கலாம். மீன் குழம்பு எந்த ஒரு மசாலாவும் போடாமல் வெறும் வீட்டில் வச்ச குழம்பு மிளகாத்தூள் மட்டும் போட்டு இது மாதிரி செஞ்சுக்கலாம். நல்லா தான் இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.